ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Virukshaவின் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு மார்கழி இரண்டாம் நாள் இரண்டாவது பாசுரத்துல கோதை நாச்சியார் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கா, எந்த திவ்ய தேசத்து பெருமாளை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் ரெடியா காத்துன்னு இருக்கேள் இல்லையா? Varu Srivatsan அவர்களுடைய ஸ்பீச்சில் பாசுரம் கேட்டுட்டு அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவத்தை எல்லாரும் இப்ப அனுபவிக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா திருப்பாவையில் ரெண்டாவது பாசுரம். அதில் வந்து நம்ம எது திவ்யதேசம் என்ன, ஆண்டாள் அனுபவிச்ச திவ்யதேசம் என்ன, திருப்பாற்கடல் முக்கியமானது பாசுரம். பையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையுட்டெய்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறன்றி உய்யுமாறன்றி உகந்தேலோரும் பாவாய். இதுதான் பாசுரம். முக்கியமா ஆண்டாள் இந்த பாசுரத்துல என்ன சொல்றாள்னா, ஆசையுடையவர்கள்லாம் பாவை நோன்பை அனுசரிக்க வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறா. அதுவே நம்ம திருப்பாவைக்கு நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கிருதக்ஞை அப்படின்றா. முக்கியமா கிரிசைகள் கேளீரோ, கேளீரோன்றது நம்ம கேட்கணும் அப்படின்றா முக்கியமா. அடுத்தது என்ன சொல்றாள்னா, பார்க்கடலுள் திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய பெருமான சொல்றா, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி அவனுடைய திருநாமங்களை எல்லாம் நம்ம பாடுவோன்ற பார்க்கடல்ல இருக்கக்கூடிய சிராப்தி சரணனான நாராயணன். மூணாவது என்ன சொல்றாள்னா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்ங்கிறது என்ன அர்த்தம்? முக்கியமா ஆகார நயமா இங்க சொல்லப்படுறது. அதிக அளவில் இந்த வயத்துக்கும் உடம்புக்கும் மந்தம் தரக்கூடிய ஆகாரங்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது புத்தியை வந்து பேதலிக்க செய்யும். அது வந்து நம்ம சாத்வீக மார்க்கெட்ல போகக்கூடாது. ஆகார நயம சுத்தின்றது முக்கியமா இருக்கணும், ஆகார சுத்தி. நான்காவது, அதாவது உடல் கவர்ச்சிக்குரிய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கக்கூடாது இந்த விஷயங்கள். அது என்ன சொல்றா, மையிட்டுக்க கூடாது, கத்த கத்தையா பூ வச்சுக்க கூடாது. இதெல்லாம் வந்து ஏன்னா வந்து நம்மளோட இதை டிஸ்டர்ப் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கோசரம் சொல்றான். வைகரையில துயல் எழ வேண்டும்ன்றது முக்கியமா சொல்றான். மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம். செய்யாதன செய்யோம்னா சாஸ்திரம் விளக்கப்பட்ட எந்த ஒரு தீய விஷயங்களையும் நாம் செய்யக்கூடாது. இல்லை பொய் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, சூதாடக்கூடாது, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாமே நம்மிடம் விலகி நிற்கணும், தூர விலகி நிற்கணும். சாஸ்திரம் சொல்லிய வழிபடி நடக்க கடமைப்பட்டவன் மனுஷன். அடுத்தது கடைசியா என்ன சொல்றேன்னா, உய்யும் ஆறு. உய்யும் ஆறுன்றது என்னது? ஆறுன்றது பிரபத்தியோட ஆரங்கங்கள். உகந்தேலோன்றது மோட்சம். இது ஒருவன் வந்து ஆறு அங்கங்களோடு அனுசரித்து ஒருவன் மோட்சத்தை பெற்றால் இதை விட பெரிய பேரானந்தம் அவனுக்கு எது இருக்குன்றதை முக்கியமா காட்டுறா. இது பிரபத்தியல் உயர்ந்த சாஸ்திரம். நோன்பு எப்படி கடைபிடிக்கணும்னு சொல்றான் ஆண்டாள். இப்ப திவ்யதேச வைபவத்துக்கு போவோம் வாங்க. திவ்யதேசம்ன்றது திருப்பாற்கடல். இந்த திருப்பாற்கடலானது நம்மள மாதிரி சராசரி மனிதர்களால் பார்க்க முடியாததான், நில உலகில் காண முடியாத திவ்யதேசம்னு அதுக்கு பேரு.
இருக்கக்கூடிய பெருமாளானவர், பெருமாளுக்கு பேர் வந்து சீராப்திநாதன் பேரு. சீராப்திநாதன், சீரம்னா வந்து பால், பால் போன்ற சமுத்திரத்தை உடையவனாலதான் அதற்கு பேர் திருப்பார் கடல் அப்படின்னு பேரு. திருன்றது மகாலட்சுமி. மகாலட்சுமி எப்பயுமே இருக்கா திருப்பார் கடல்ல. பெருமாளுக்கு பேரு சிராப்தி சமுத்திரநாதன் அப்படின்னு பேரு. பார்க்கடல், தாயார் எங்கேயுமே இருக்கா, எந்த நிலையிலுமே எம்பெருமானை விட்டு பிரிய மாட்டா. அப்ப பரம்யூகம் விபவம் அர்ச்ச அந்தர்யாமி எந்த நிலையிலும் அவனை விட்டு பிரியறது கிடையாது பிராட்டியார். அது முக்கியமானது. அடுத்தது விஷயம் என்னதுன்னா திருப்பார் கடல், பார் பால் கடல் சமுத்திரம், சமுத்திர ரத்னாகரம் அப்படின்னு பேரு. அடுத்தது என்னன்னா இந்த திருப்பாற்கடல்ல எம்பெருமான் வந்து கர்ப்போதக்ஷயின்னு பேரு. கர்ப்போதக்ஷயினா ஓஷன்னு பேரு. இந்த ஓஷன்ல அவர் எப்படி நடுநாயக, அதோடைய நடுநாயகத்தை பெருமாள் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டு இருந்து தெற்கு திசையை பார்த்துட்டு இருக்கார். தெற்கு திசைன்றது யாரோட திசைனா யமனோட திசைன்னு பேரு. யமதர்மராஜனோட திசை. அவன் அவன் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார். யமனுக்கும் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான், அவன் செய்யக்கூடியதும் பார்த்துட்டு இருக்கார் இந்த உலகத்துல. அது மட்டும் இல்ல, பிரம்ம பெருமாள் அங்க எப்படி இருக்காருன்னா ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டு கூடவே அந்த மகாலட்சுமி பிராட்டியார் கூட இருக்கா. அது போக கருடன், ஆஞ்சநேயர், சுகபிரம்மர், நாரதர், தும்புரு இவ எல்லாரும் சேவிச்சுட்டு இருக்கக்கூடிய இடம் திருப்பாற்கடல். அது மட்டும் இல்ல, பிரம்ம ருத்ராதி தேவர்கள் வந்து வணங்கக்கூடிய இடமும் கூட திருப்பாற்கடல். பெருமாள் தன்னுடைய அவதாரங்கள் எல்லாம் இங்க தான் தொடங்குறார். வியூக அவதாரங்கள்னு 4 அவதாரம் உண்டு பெருமாளுக்கு. அவ யார் யாருன்னா பிரத்யும்னன், அனிருதன், சங்கர்ஷணன், வாசுதேவன். இந்த 4 திவ்யாதி ரூபங்கள்ல இருந்தா பெருமாள் தன்னோட தமது அவதாரங்களை எடுக்கிறார். இந்த அவதாரங்கள் தொடங்கக்கூடிய இடம் எதுனா திருப்பாற்கடல் அப்படின்னு பேரு. திருப்பாற்கடல்ல தான் முக்கியமா கூர்ம அவதாரத்துல வந்து என்ன நடந்தது, கூர்ம அவதாரத்துல வந்து மந்தார மலையை கடைஞ்சு அதுல இருந்து வந்து பெருமாளும் கூட வந்து கூர்ம ரூபியா இருந்து வந்து கடைஞ்சார். மந்தார மலையை கடைஞ்சு அமிர்தத்தை பெற்றதும் திருப்பாற்கடல்ல இருந்து தான். பெருமாள் தன்வந்திரி ரூபமா வந்ததும் திருப்பாற்கடல்ல இருந்து தான் வந்தார். தன்வந்திரி அவதாரம் அங்கதான் நடந்தது. முக்கியமா கையில அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு அந்த தன்வந்திரி பகவான் தோன்றினது திருப்பாற்கடல். அது மட்டும் இல்லாத பல விஷயங்கள் திருப்பாற்கடல்ல இருந்து பல பொக்கிஷங்கள் வந்து அந்த கூர்ம அவதாரம் நடக்கும்போது அது என்னென்னு கேட்டோம்னா, முதல்ல வந்து பாரிஜாத மரம் வந்தது. பாரிஜாத மரத்துக்கு அடுத்தது வனமாலா, வைஜெயந்தி மாலை வந்தது. வைஜெயந்தி மாலையை பெருமாள் சாத்தினார். பாரிஜாத மரத்தை இந்திரன் எடுத்துட்டான். இந்திரன் அதை தேவலோகத்துக்கு கொண்டு போனான். அடுத்தது காமதேனு வந்தது. காமதேனுங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா வசிஷ்டருக்கு கொடுக்கப்பட்டது. காமதேனுவை வசிஷ்டர் வச்சுட்டார். வசிஷ்டருக்கு அது எல்லாமே வந்து ஈன்று எல்லாம் பண்ணிட்டு அடுத்தது வந்து வேற என்ன வந்தது, சுரபின்னு ஒரு பால் கொடுக்கிற பசு வந்தது. அது மட்டும் இல்லாத வேற என்ன வந்தது, பாற்கடல்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்தது. அடுத்தது என்ன தோன்றினா ஆலகால விஷம் கூட பாற்கடல் கிட்ட தான் தோணிச்சு. வாசுகியோட இது வந்து எரிக்க வந்து அது தோணித்து அந்த ஆலகால விஷத்தை வந்து பெருமாள் சிவனை நியமிக்க, பரமேஸ்வரனை நியமிக்க சிவன் அந்த விஷத்தை வந்து நீலகந்தனா ஆனாரு. நிறைய விஷயங்கள் நடந்தது திருப்பாற்கடல்ல. அப்புறம் உச்சீர வைரஸ் அப்படின்னு ஒரு வெள்ளை குதிரை வந்தது. அந்த வெள்ளை குதிரை கூட இந்திரனுக்கு போச்சு. அது ஒரு பறக்கிற குதிரை, அது வந்தது. ஐராவதம் கூட அங்கிருந்து தான் தோணிச்சு. ஐராவதம் எது? இந்திரனோட வாகனம்.
அடுத்தது வேற நிறையவே இவ்வளவு தோண கடைசியாக யார் தோன்றினார் என்றார் திருப்பாற்கடல்ல இருந்து தாயார் தோணினா, சமுத்திரராஜனுடைய மகளா. தாயார் என்ன தெரியுமா பண்ணா, எல்லாரும் தேவர்கள்லாம் அவருக்கு மாலை இட்டா, அவளுக்கு வந்து ஆசனம் கொடுத்து இது பண்ணா, எல்லாம் பண்ண ஆசனம் அர்க்ய பாத்தியாதிகள்லாம் கொடுத்து அவளுக்கு இது பண்ணா, அப்சர ஸ்திரீகள்லாம் நாட்டியம் ஆடினா, இதெல்லாம் பண்ணி பார்த்த தேவர்கள் தனக்குள்ள பேசினாள். அந்த மாதிரி எனக்கு இவர் தான் மணாளன் நானா. ஆஹா, ஸ்ரீ அதை பார்க்கல, எல்லாத்திலும் இருத்து புருஷ உத்தமர்களா இருக்கக்கூடிய புருஷோத்தமனான ஸ்ரீமன் நாராயணனே அவன் மாலையிட்டான். ஏன்னா அவன் புருஷர்களுக்குள் உத்தமன், அனைத்து குணங்களையும் நிரம்பி இருக்கக்கூடியவன். அதனால அவனை நிரம்பி கொண்டு என்ன பண்ற, அவனை அடைந்தாள். திருப்பாற்கடல்ல தான் அவர் கல்யாணம் ஆச்சு. தாயார் பெருமாளை அடைந்தது அங்கதான். இந்த இடத்துலதான் இந்திர பிரம்ம ருத்ராதிகள் தொழும் இடமும் திருப்பாற்கடல். இந்திரனுக்கோ பிரம்மனுக்கோ பிரச்சனைனா கூட வந்து திருப்பாற்கடல்ல தான் வந்து அவன் முறையிடணும். அவ்வளோ ஒரு முக்கியமான இடம் திருப்பாற்கடல். இந்த திருப்பாற்கடலுக்கு இவ்வளோ மகத்துவம் உண்டாதான். அதனாலதான் நம்மள மாதிரி மாந்தர்கள் வந்து நில உலகில பார்க்க முடியாது. அப்படி ஒருவேளை அங்கே போனாலும் கூட நம்ம திரும்பி வந்தாகணும் அந்த பூலோகத்துக்கு. ஒரிஜினல் டெஸ்டினேஷன் ஆஃப் பிரபன்னன் is பரமபதம். திருப்பாற்கடல்லையும் அவன் இருக்கான் தான், இல்லைன்னு சொல்லல. பட் நம்மளுடைய டெஸ்டினேஷன் வந்து பரமபதத்தை சொல்றது. ஆண்டாள் இந்த பாசுரத்துல திருப்பாற்கடல் க்ஷீராப்திநாதனை சேவிக்கிறார். கண்டிப்பா முக்கியமா எல்லா ஆழ்வார்களும் அவனை சேவிச்ச இடம் தான் திருப்பாற்கடல். இந்த நில உலகில் அதை பார்க்க முடியாது. அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியவும் தெரியாது. எங்க இருக்குன்னு, எதை தாண்டி எது தாண்டி எங்க இருக்கு இந்த, ஏன்னா நம்ம ஜம்பு தீபத்தை தாண்டி மேல் எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல கீர சமுத்திரம்னு ஒரு இடத்துல இருக்கு. அதை நம்மளால பார்க்க முடியாது. Beyond, it is beyond our இது சென்சஸ், பர்செப்ஷன் அண்ட் சென்சஸ்ன்றதை முக்கியமாக அவங்க சொல்றான். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ரெண்டாவது பாசுரம், அதுக்கான விளக்கம், அதை தொடர்ந்து திவ்யதேச வைபவம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்னைக்கு திருப்பாற்கடல்ல பெருமாளுடைய சயனக்கோலம் எப்படியாப்பட்டது, எப்பயுமே பெருமாளை விட்டு பிரியாமல் இருக்கிற தாயார், கூர்ம அவதாரம், சமுத்திர கடைதல்ல என்னென்னலாம் வந்தது, தன்வந்திரியோடைய தோற்றம், ஐராவதம் அப்படின்ற யானை, காமதேனு அதை வசிஷ்டர் எடுத்துன்னு போயிட்டார்னு ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ டீட்டெயில்டாக ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கடைசியாக தாயார் பெருமாளுக்கு மாலை சாத்தினது வரைக்கும் ரொம்ப அழகாக இருந்தது இன்னையுடைய திவ்யதேச வைபவம். I am sure viewers and audience இன்னையுடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள். ஏன்னா Varu Srivatsan அந்த க்ஷீராப்தியான திருப்பாற்கடலையும் இன்றைக்கி நம்ம கண் எதிர்க்க கொண்டு வந்துட்டார். இதே மாதிரி நாளைக்கு மூணாவது பாசுரத்தில் எந்த திவ்ய தேசத்தை பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அது பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் கதவிரக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி ஃபெஸ்ட் நிகழ்ச்சியில் யார் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறா, என்ன பார்க்க போகிறேன், அதை பார்க்கறதுக்கும் எல்லாரும் காத்துன்றுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.